Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக கோபத்தில் பாக்கியம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படி பண்ணியிருப்பீங்க, என்ன தைரியத்தில் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. நான் எதுவும் பண்ணலைன்றாங்க. உடனே பிஏ வந்து இவர் தான் வந்து அந்த பாக்கியம் வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண கூப்பிட்டானா அந்த இடத்துக்கு நீங்கள் மினிஸ்டரை கூட்டிகிட்டு போகக்கூடாது, அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பணம்னாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுனால தான் மேடம் நான் இப்படி பண்ணேன், இதில் என்னுடைய தப்பு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீங்கள் எனக்கு தான் பிஏ, புரியுதுங்களா? சும்மா தேவையில்லாமல் அவங்களுக்காக நீங்கள் ஏன் செய்கிறீங்க, எதுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதும் பயங்கர டென்ஷனில் வந்து இங்கே பார், இதுக்கு மேலே உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, பிஏன்னு சொல்லிட்டு உனக்கு ஏகப்பட்டமாக இடம் வெட்டு கொடுத்து வச்சிருந்தேன், அது எல்லாத்தையுமே இப்படின்னு சுக்குநூறு ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வந்து மினிஸ்டர் திட்டிட்டு அங்கே ஓப்பன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ நம்ம பாக்கியா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ கோபி வந்து ஐயோ இந்த பாக்கியாவுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்ண போறான்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க நம்ம கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.